Emthamizh உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் காலநிலை மிக மோசமாகியுள்ளது. பரிசில் நிலவும் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்டுள்ள கடும் பனிப்பொழிவின் காரணமாக ஏற்படக்கூடிய அபாயங்களில் இருந்து மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு காவல்துறையால் அறிவுறுத்தப்படுகின்றனர். பரிசில் கடும் பனிப்பொழிவு காரணமாக பெரும் குழப்பம் நிலவுகின்றது. பரிசில் ஜனவரி 5 திங்கள் மிகவும் மோசமடைந்துள்ள காலநிலை ஜனவரி 6, 7 செவ்வாய் புதன் வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரிசில் பனிப்பொழிவு பனிக்கட்டிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. Paris நகரில் நிலவும் கடும் குளிருக்கு மத்தியில் வீதியோரங்களில் அமைக்கப்பட்ட தற்காலிக கூடாரங்களில் குடியேற்றவாசிகள் தவிக்கின்றார்கள். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பரிசின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
எனக்கு தெரியுது நீங்கள் கடுமையாக யோசிச்சு கொண்டு வாரீர்கள். இவ்வளவு சாமானையும் எப்படி ஒரு அடியாக கடைக்குள்ள கொண்டு போகிறோன்னு தானே யோசிக்கிறீர்கள்.
என்ன உண்மையில
Don't worry, don't worry. Dhanalakshmi இவ்வளவு பொருட்களையும் வச்சிருக்கிறோம்னு சொன்னால் சும்மா இல்லை. அதே கமியோனும் கணக்கை வச்சிருக்கிறோம்.
ஓகே
லிபரேஷன் வந்து நீங்கள் எத்தனை நேரம் செய்தாலும் அவை லிபரேஷன் செய்து கொண்டே இருப்பினோம்.
ஓகே,
அதால் பொருட்களை ஏற்றுறதை பற்றி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. எல்லா பொருட்களையும் நீங்கள் செலக்ட் பண்ணுறீர்கள், கொமாண்டை கொடுக்குறீர்கள், அப்படி சொல்லி போட்டு நீங்கள் வீட்டை போகிறதுக்கு இடையில அங்கே எல்லாம் வந்துடும்.
சாமான் வந்து
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் 100% கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள 100 பேர், வெளியிலே 70 பேர், 170 பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா அருமை அருமை.
சாப்பாடு நல்லா இருக்கு. பர்த்டே கல்யாண வீடு என்ன?
விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். பிரான்சில் காலநிலை மிக மோசமாகியுள்ளது. எந்த ஒரு செய்திக்கும் இடமளிக்காத அளவுக்கு காலநிலை பற்றிய செய்திகளே முன்னிலை பெற்றுள்ளன. கடந்த 8 ஆண்டுகளுக்கு பின்னர் Paris உள்ளிட்ட Ile-de-France கடும் குளிருக்கு உள்ளாகியிருக்கிறது. மக்களின் அன்றாட கடமைகள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளன. Paris நகரில் பனிக்கட்டி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 5 திங்கட்கிழமை முதல் பிரான்சின் வடக்கு பகுதியில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. 26 மாவட்டங்கள் பனிக்கட்டி காரணமாக செம்மஞ்சள் எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. நோமண்டி பகுதியில் 15 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. பல மாவட்டங்களில் சீரற்ற காலநிலை காரணமாக போக்குவரத்து பெரிதும் பாதிப்படைந்துள்ளது. பரிசில் நிலவும் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்டுள்ள கடும் பனிப்பொழிவின் காரணமாக ஏற்படக்கூடிய அபாயங்களில் இருந்து மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. அவசர அழைப்பு வரிகளை 17, 18, 15, 112 என்பனவற்றை தவிர்க்குமாறு காவல்துறை மக்களை கேட்டுள்ளது. அவசர நிலைமைகளுக்காக மட்டுமே அழைக்குமாறும் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. அவசரம் இல்லாமல் அவசர எண்களை தொடர்பு கொள்ளாமல் இருக்குமாறும் பாதுகாப்புத்துறை மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. எப்பொழுதும் காலநிலை தொடர்பான விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள vigilance.meteofrance.com என்ற இணையதளத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்கப்படுகின்றார்கள். முடிந்தவரை வாகன பயணங்களை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் இல்லாடா நிப்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான வருத்தம் அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
என்ன வருத்தம்? நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆகும்?
கார் வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஓ ஓ விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது உதவி கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம். காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
ERS Auto உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
ERS Auto 65 ரூ மொரிஸ் பெர்த்தோ 93 120 லா குர்னோவ்.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் France உக்கு வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே France உக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் France இல் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி 3500 பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பரிசில் கடும் பனிப்பொழிவு காரணமாக பெரும் குழப்பம் நிலவுகின்றது. போக்குவரத்து பெரிதும் பாதிப்படைந்துள்ளது. Ile-de-France இல் ஏரியா ரயில் சேவை மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஏராத்திபி பேருந்து சேவை முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளது. Ile-de-France பகுதியில் வீதிகளில் 1020 கிலோமீட்டர் வரை போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது Ile-de-France இல் ஒரு புதிய சாதனையாகவும் பதிவாகியுள்ளது. பனிப்பொழிவு திங்கள் மாலை 4 மணி முதல் பிரைட்டனிலும் Ile-de-France பகுதியிலும் கனமான பனிப்பொழிவு தொடர்கின்றது. பரிசில் பயண தாமதங்களால் மக்கள் பெரிதும் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். பயணங்களை மேற்கொள்வதற்கு முதல் காலநிலை பற்றிய அவதானத்தில் மக்கள் கவனம் செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு வருகின்றார்கள்.
பரிசில் ஜனவரி 5 திங்கள் மிகவும் மோசமடைந்துள்ள காலநிலை ஜனவரி 6, 7 செவ்வாய் புதன் வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரிசில் பனிப்பொழிவு தொடர்கின்றது. வெப்பநிலை காலை -1 பாகை செல்சியஸ் முதல் -2 பாகை செல்சியஸ் வரை சென்றுள்ளது. இது -20 பாகை செல்சியஸ் வரை குறைவடையும் என்று வானிலை அவதானிப்பு மையம் மெத்தியோ France அறிவித்துள்ளது. 3 சென்டிமீட்டர் வரை பனி வீழ்ச்சி இருக்கும். சில இடங்களில் 5-7 சென்டிமீட்டர் வரை பனி வீழ்ச்சி ஏற்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 26 மாவட்டங்கள் பனிப்பொழிவு காரணமாக எச்சரிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளன. ஏரியார் பே திரான்ஸ்லியன் பேருந்துகள் உட்பட அனைத்து போக்குவரத்து சேவைகளும் பெரும் இடையூறுகளை சந்திக்கின்றன. பனி மற்றும் பனிக்கட்டி காரணமாக பேருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இரவு நேர பேருந்து சேவைகள் முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளன. ஏரியார் பே, ஏரியார் சே மற்றும் சில மெட்ரோக்கள் இரவு நேர புனரமைப்பு பணிகள் காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளன. வாகனத்தில் பயணிக்கும் பொழுது மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். பனிப்பொழிவு, பனிக்கட்டி காரணமாக வீதிகள் மிக மோசமான நிலையில் உள்ளன. தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்து சேவைகள் தாமதமாகலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பரிசில் பனிப்பொழிவு மற்றும் போக்குவரத்து இடையூறுகள் தொடர்பான மேலும் விவரங்களுக்கு சோத்திரா பரி.com இணையதளத்தை நாடுங்கள். பயணம் மேற்கொள்ளும் முன் போக்குவரத்து நிலவரத்தை சரிபார்த்து கொள்ளுமாறு அடிக்கடி அறிவுறுத்தல் வெளியாகி கொண்டிருக்கின்றது. France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கே ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings Travels La Chapelle. VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக.
பரிசில் பனிப்பொழிவு பனிக்கட்டிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பரிசில் பனிப்பொழிவு காரணமாக தொடர்ந்து இரவில் வெப்பநிலை குறைவதால் Ile-de-France பகுதியில் பனி மற்றும் பனிக்கட்டி திட்டத்தின் மூன்றாம் நிலை செயல்படுத்தப்படுகிறது. இது செவ்வாய் காலை 10 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 3.5 தொன்னுக்கும் மேற்பட்ட சரக்கு மற்றும் ஆபத்தான பொருட்கள் ஏற்றிய வாகனங்கள் France இல் எந்த பகுதியிலும் பயணிக்க முடியாது என தடை விதிக்கப்பட்டுள்ளது. அனைத்து வாகனங்களுக்கும் மணிக்கு 80 கிலோமீட்டர் வேக வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட வீதிகளில் மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தை கடைபிடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. Paris நகரில் நிலவும் கடும் குளிருக்கு மத்தியில் வீதியோரங்களில் அமைக்கப்பட்ட தற்காலிக கூடாரங்களில் குடியேற்றவாசிகள் தவிக்கின்றார்கள். Paris 10 ஸ்டலிங்கிரா லாஷப்பல் இடையில் மெட்ரோ செல்லும் பாதையின் கீழ் தற்காலிக கூடாரங்கள் அமைத்து குடியேற்றவாசிகள் தங்கியுள்ளனர். இப்பொழுது கடும் குளிர் நிலவிக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலும் வீதியோரத்தில் இவரது வாழ்க்கை நகர்கின்றது. எந்த ஒரு சமூக சேவை அமைப்புகளும் இவர்கள் மீது கவனம் செலுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.